குண்டு மல்லி கொண்டையிலே மணமணக்கும் செண்பகமே, குண்டு மல்லி கொண்டையிலே மணமணக்கும் செண்பகமே, நீ நடந்து போகையிலே, நீ நடந்து போகையில குலுங்கிடுமே என் மனமே, நீ நடந்து போகையில குலுங்கிடுமே என் மனமே. சின்ன சின்ன ஜிமிக்கி போட்டு சிலுக்கு சட்டைய மாட்டிக்கிட்டு, சின்ன சின்ன ஜிமிக்கி போட்டு சிலுக்கு சட்டைய மாட்டிக்கிட்டு, அந்த பச்சை சுடிதாரு யாரு? அது அம்சவல்லியா பேரு. அந்த பச்சை சுடிதாரு யாரு? அது அம்சவல்லியா பேரு. அவ நிமிர்ந்து நடந்தா தேரு, அவ கூட நடக்கும் ஊரு. அவ நிமிர்ந்து நடந்தா தேரு, அவ கூட நடக்கும் ஊரு. உன்ன நானும்.